இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் அன்பு நிறை சகோதர சகோதரிகளே, திருவருகை காலத்தின் ஆறாவது நாள் தயாரிப்பில் உங்களை அன்போடு அழைக்கின்றோம். எதற்காக இறைமகன் இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார் என்று சொன்னால், எசாயா புத்தகம் அறுபத்தி ஒன்றாவது அதிகாரம் ஒன்று மற்றும் இரண்டாவது இறைவார்த்தை நமக்கு அழகாக சொல்லித் தருகிறது. எதற்காக இறைமகன் இயேசு வந்தார் என்பதை புனித லூக்கா எழுதிய நற்செய்தி நான்காவது அதிகாரம் பதினெட்டாவது இறைவார்த்தை நமக்கு அழகாக எடுத்துரைக்கின்றது. எதற்காக இறைமகன் இயேசு வந்திருப்பார் என்று நாம் யோசித்து பார்ப்போமா? எதற்காக வந்தார் என்று சொன்னால், ஏழை எளியோருக்கு நற்செய்தியை அறிவிக்க, சிறைப்பட்டோருக்கு விடுதலையை கொடுக்க, நோயினால் பாதிக்கப்பட்டோருக்கு குணமளிக்க, வெற்றி தரும் அருள் தரும் ஆண்டினை ஆண்டவருடைய அந்த ஆண்டினை அறிவிக்க, இப்படியாக நமது ஆன்மா சார்ந்த காரியங்களை நமக்கு அனுபவிக்க வாழ்வாக்க இறைமகன் இயேசு இந்த உலகிற்கு வந்தார். அதன் காரணமாகத்தான் நாம் இந்த பதாகையில் படிக்கிறோமே, மனிதன் உலகம் முழுவதையும் தனதாக்கி கொண்டாலும் தனது வாழ்வை, அதாவது தனது ஆன்மாவை அவர் இழந்து விட்டால் அதனால் அவருக்கு என்ன பயன் என்று மத்தேயு பதினாறு இருபத்தி ஆறு நமக்கு அழகாக சொல்லித் தருகிறது. நமது ஆன்மாவை எல்லாம் விண்ணக பேரின்ப வீட்டில் எல்லாம் வல்ல தந்தைக்கு ஒப்பு கொடுக்க, நமது ஆன்மாவை இந்த மீட்பு பாதையில், இந்த மீட்பு திட்டத்தில் இறைவனோடு இரண்டர கலக்க நம்மை எல்லாம் அழைத்து செல்ல இறைமகன் இயேசு இந்த மண்ணிலே உதயமாகிறார். விண்ணிலிருந்து வருகின்ற அந்த விடியல் மண்ணை நோக்கி பயணிக்கிறது என்பதுதான் நாம் விவிலியத்தில் இறைவன் நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு மிகப்பெரிய ரகசியம். அவர் வந்திருப்பது உனது பொன்னையோ பொருளையோ அல்ல, மாறாக உமது ஆன்மாவை ஆண்டவருக்கு எடுத்துக் கொடுக்க. இந்த ஆன்மீக தயாரிப்பில் இந்த ஆன்ம அறுவடைக்காக நம்மையே இறைவனிடத்தில் நம்பிக்கை நிறைந்த மனிதர்களாக மாற நாம் நம்மையே முழுமையாக ஒப்புக் கொடுப்போம். இவ்வாறு இந்த இறைமகன் இயேசு நமது ஆன்மாவிற்காக தன்னையே உலகத்திற்கு பலியாக மாற்றினாரோ, நமது ஆன்மாவைத்தான் அவர் கேட்கிறார் என்பது உணர்கின்ற நாம் இறைவனை வணங்குவோம், இறைவனுடைய கட்டளைகளை கடைபிடிப்போம், அவர் மீது நம்பிக்கை நிறைந்த மனிதர்களாக மாறுவோம். நமது ஆன்மாவை ஆண்டவர் கையில் ஒப்படைப்போம். அவரை நமது உள்ளங்களிலும் இல்லங்களிலும் அரசராக, தலைவராக, மேய்ப்பராக, ஆயராக ஏற்றுக்கொள்வோம். எதற்காக இறைமகன் இயேசுவை சுற்றி இந்த மக்கள் கூட்டம் பெருந்திரளராக எதற்காக அவரை பின் சென்றார்கள் என்று சொன்னால், இறையியலாளரான புனித ஜான் மெக்குரி நமக்கு அழகாக சொல்லித் தருகிறார். அவர்கள் எதற்காக இயேசுவோடு இரண்டர கலந்து அவரோடு அவர்கள் பயணித்தார்கள் என்று சொன்னால் வேறு ஒன்றுமில்லை அன்பு சகோதர சகோதரிகளே, அவர் செய்த புதுமைகளின் காரணமாக, அவர் செய்த அதிசயங்களின் காரணமாக, அவர் செய்த அற்புதங்களின் காரணமாக இயேசுவை அவர்கள் பின் சென்றார்கள் என இறையியலரான புனித ஜான் மெக்குரி நமக்கு அழகாக சொல்லித் தருகிறார். ஆக இந்த இறைமகன் இயேசு இந்த உலகத்திற்கு வந்தபோது இந்த உலகத்தில் ஒரு புதுமையை கொண்டு வர, இந்த உலகத்தில் மனிதனுடைய தேவைகள் நிறைவேற்ற அவர் இந்த உலகிற்கு வந்தார். அப்படி வந்த அந்த இறைவனை நாம் எந்த அளவில் ஏற்றுக்கொள்கிறோம்? நாமும் டெய்லி கோயிலுக்கு போறோம், ஜெபமாலை சொல்றோம், இறைவனிடத்தில் நாம் இறைவேண்டல் செய்கிறோம். அதிசயத்திற்காகவா? இல்லை புதுமைக்காகவா? இல்லை, ஆண்டவரை என்னை ஆசீர்வதித்திருக்கிறீரே, என்னை வழிநடத்துகிறீரே, அதற்கு நன்றி சொல்வதற்காகவா என்ற சிந்தனையோடு நாம் நம்பிக்கையோடு பயணிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் நமது அன்பு மக்களாக நம்மை மாற்ற தொடர்ந்து வேண்டுவோம். இறை ஆசீர் பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் உங்கள் நிறைவாக ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி தமது மக்களாக, தமது தூய்மை நிறை மக்களாக நம்பிக்கையினால் நிரப்புவாராக. ஆமேன்.